இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. மஞ்சளையும் வேப்பிலையையும் அரைத்து சருமத்தில் பூசி வர சரும நோய் தீரும். உங்கள் உடலை மட்டுமல்ல உங்கள் வாழ்வையும் வளமாக்கி மகிழ்வதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜர் ஜாதக ஜாம்பவான் டாக்டர் Barani Balraj அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா வேலை அப்படின்னாலே கவலை அப்படின்னு கூட வந்துருது இல்லைங்களா? வேலைக்கு நல்லா தான் சார் போயிட்டு இருக்காங்க, திடீர்னு வந்து மாற்றங்கள் வருது. அந்த மாற்றம் சிலருக்கு வந்து சாதகமா இருக்கு, பலருக்கு பாதகமா அமையுதே சார். இதற்கு என்ன காரணம்? இதற்கு தீர்வும் உண்டா?
அதாவதுமா, நீங்க சொல்லும்போது நேற்றைய தினம் ஒரு தம்பி மேலை நாட்டிலிருந்து அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவருடைய date of birth, place of பர்த்தெல்லாம் ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாலே என்னிடத்தில் கொடுத்துட்டாரு. அக்கௌண்ட்லேயும் ஒரு அமௌண்ட்டு போட்டு என்னிடத்தில் பார்க்கறதற்காக வெயிட்டிங்கில் ஒரு டைம் வந்து நைட்டு எட்டரை மணிக்கு கொடுத்துருக்கோம் அப்பாயின்மெண்ட்டு. அந்த டைமில் பேசும் பொழுது அந்த தம்பியினுடைய ஜாதகத்தை பார்க்கிறேன். அவர் பிறந்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சந்திரன் தனுசு ராசியிலே வீற்றிருந்தது. உத்திராட நட்சத்திரத்திலே பவனி வந்தது. அதே போன்று அதே ஸ்தானத்திலே கேது வீற்றிருந்தது. ரெண்டாம் இடத்திலே கேது வந்து ராகு ராகு அங்கே வீற்றிருக்கிறது. ரெண்டாம் இடத்திலே கேது. நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ராகு திசையில பிறக்கும்போது உத்திராடத்தில் பிறந்தார். வயது இன்னைக்கு இருபத்தெட்டு வயது நடைமுறையில. இப்ப ராகு திசையில அவருக்கு குரு புத்தி முடியக்கூடிய தருணம் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதத்துல முடியுதுன்னு வைங்களேன். எடுத்த உடனே கேட்கிறேன் அவருக்கு, என்ன தம்பி வேலையிலிருந்து மாறலான்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா சார், நிச்சயமா, அதுக்காக தான் சார் உங்களுக்கு நாலஞ்சு நாளா உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய கால் மூலயமா கேட்டுட்டு எனக்கு இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகலான்னு. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிடிக்காமையே வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க இல்லையா? நூற்றுக்கு நூறு உண்மை சார் அப்படின்னாரு. அப்போ இந்த இடத்துல இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கம்பெனியில் இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த இடத்துல இருந்து இப்படியே டெண்ட் அடிச்சு மாறி மாறி தான் இந்த இடத்துல வந்திருக்கீங்க. இப்போ வந்து மந்த்லி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா சேலரியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அதுல இருந்து ஜம்ப் ஆகி மேலை நாட்டில் சேலரி நல்லா கிடைச்சதுன்னு அதுல இருந்து ரிலீவ் ஆகி வந்து அங்க போனாலும் ஒன்றரை லட்ச ரூபா சேலரிக்காக போனாரு. அங்க போனா ஏகப்பட்ட பிரச்சனை அவருக்காக. சரி, அந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு பக்கம் போறாரு, இதே நிலை தான். இப்ப இந்த இடத்த விட்டுட்டு போலாமா அப்படின்னு. அப்ப நிச்சயமா இந்த ஜாதகத்தை இந்த இடத்துல விட்டு போறதோட சரி வேலையை கை கழுவி விட்டு உன்னை வெளியில தள்ளிடுவாங்க. அப்ப மேலை நாட்டிலே நீ சுத்திட்டே இருக்கணும்னா எவ்வளவு நாளைக்கு சுத்தணும் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட ஒரு ஆறே கால் வருஷத்துக்கு இந்த நிலை அப்படியே கண்டினியூ ஆகும். அப்படி சார் அப்படியே வியந்து பா, நிச்சயமா போக மாட்டேன் ஐயா.
இதற்கு என்ன காரணம் இப்படி சொல்றதுக்குன்னா, என்னங்க சார் என் ஜாதகத்துல ரிஷப லக்னம் தானே நானு, பத்து கூடிய ஜீவனாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா ஜோதிடம் நிறைய இதில் நான் படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய யூடியூப்ல பார்த்திருக்கிறேன். பத்து குடையவன் எனக்கு ஆட்சி தானே, ஒன்பதாம் இடத்துல எனக்கு ஆட்சி பெற்று தானே இருக்கு. அந்த ஸ்தானத்தை செவ்வாயும் நாலாம் பார்வையா பார்க்குது இல்லையா, ஆறாம் இடத்துல இருந்து புதனோட கூடி. அதனாலதான் தம்பி உங்களுக்கு தப்பு, இவ்வளவு நாளா நீங்க மாறி மாறி வந்ததுக்கு காரணமே அதுதான். அப்போ பாக்கியாதிபதினு சொல்லுவாங்களே, அப்படி பாக்கியாதிபதி நம்ம அந்த லக்னத்துக்கு மொட்டையே எடுத்துட முடியாது. ரிஷப லக்னத்திற்கு பாதகஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம். அந்த தொழில் ஸ்தானாதிபதியை பத்து கூடைய ஜீவனாதிபதியாகவும் ஒன்பது கூடையவனா வர்றாரு. அந்த பத்து கூடைய ஜீவனாதிபதி என்ற தொழில் ஸ்தானம் பாதகஸ்தானத்தில் அலாட்டா அமர்ந்திருக்குது. காரணம், எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றுவதை போல அந்த ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இந்த செவ்வாய் அமர்ந்து புதனோட கூடி அந்த செவ்வாய் பாருங்கள் அந்த சனியை பார்க்கிறது. அப்பொழுது ஒரு ஜாதகத்துக்கு தொழிற்ஸ்தானம் என்ற என்ற எந்த இடம் கேட்டா லக்னத்துக்கு நாம் அப்படியே கை கழுவிட்டு பத்தாம் இடத்தை நம்ம பார்க்கணும். பத்தாம் இடம் தான் தொழில். இந்த தொழிற்ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டுல, அதாவது அந்த கும்பமனைக்கு பனிரெண்டாம் இடம். ஏன்னா ரெண்டு வீட்டுக்கு அதிபதி இல்லையா அந்த சனி, அந்த பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டுல மகர மரையில இருக்கிறதுனால பனிரெண்டாம் இடமும் அந்த பத்தாம் இடத்திற்கு மாரகாதிபதி யாருன்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்துக்கு ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மாரகம் பாதகம் சாதகம் எதுவும் தெரியாம நம்ம ஜோதிடம் பார்க்க கூடாது. இப்ப ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டாவே மாரகம் எது எதுன்னு கேட்டா அழகா சொல்லிடுவாங்க ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க. என்ன சொல்லுவோம், ரிஷப லக்னத்திற்கு மூணு எட்டு மாரகஸ்தானம், ஒன்பது பாதகம், அதோட அவ்வளவுதான். அவங்க கம் சுத்தமா கைகள் விட்டுறாங்க, மற்ற வகையில பார்க்கறது இல்ல. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு பாதகமும் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு மாரகமும் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு சாதகமும் இப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப ரிஷப லக்னத்தை நம்ம விட்டுட்டு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம்ன்றது சப்ஜெக்ட். இந்த பத்தாம் இடத்தை கை வைத்து அப்ப எங்க விடுவோம், கும்பமனையா விடுவோம் பத்தாம் இடம். அப்ப அந்த ஸ்தானம் என்ன ஸ்தானம், ஸ்திர ராசியா வரும். இந்த ஸ்திர ராசிக்கு மூணாம் இடமும் எட்டாம் இடம் மாரகம். இப்படி பார்த்தா தான் நம்ம ஜோதிடத்தை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அரைகுறையாக தெரிஞ்சவர் கூட அழகா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சி பார்த்தா நிறைய பேருமா, ஒரு பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும் யூடியூப்லயே ஆகட்டும், சார் பெரிய ஒரு இது மாதிரி இருக்கு சார், இன்னைக்கு இப்படி இருக்கு சார், நான் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சுன்னா இந்த நிலைகளுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியா இருப்பாங்க. நான் என்னை பெருமைக்காக சொல்லவில்லைம்மா, ஒவ்வொரு நேர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேரையாவது நான் பார்க்கிறேன். ஐம்பது பேர்ல நாற்பத்தஞ்சு பேர் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், உண்மை எது பொய் எதுன்னு தெரியும். அப்போ அந்த பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு மாரகாதிபதி யாருன்னு கேட்டா செவ்வாய். அந்த செவ்வாய் டைரக்டா பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து புதனோட கூடி அந்த மாரகாதிபதி நேரடியா பார்க்க. இன்னொரு மாரகாதிபதி யாருன்னு பார்த்தாவே அந்த பத்தாம் இடத்திற்கு மறுமாரகாதிபதி இந்த செவ்வாய்க்கும் புதனும் தான். இந்த செவ்வாயும் புதனும் ஆறாம் இடத்துல ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து அந்த செவ்வாய் அந்த சனியை நாலாம் பார்வையாக எங்க இருக்கிற சனியை பார்க்கிறது, மகரமனையில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறது. அந்த சனியை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார் என்று பார்த்தால் அவிட்ட நட்சத்திரத்தில் அந்த சனி. அப்போ நிச்சயமாக அவரை வேலையிலிருந்து வெளியே தள்ளிடுவாங்க தம்பி. அதனால இதே இடத்துல இருங்க.
அப்படி எவ்வளவு பெரிய டார்ச்சர் வந்தாலும் ஒரு நாலு வார்த்தைகள் பேசினாலும் சரி, இந்த இடத்துல இருக்க மனத்தோட இருந்துட்டீங்கன்னா அடுத்தது வரக்கூடிய அந்த சனி புத்தியை கடந்து அதுக்கடுத்து ஒரு புதன் புத்தியை கடந்துட்டு அடுத்தது கேது புத்தியிலிருந்து படிப்படியா ஆக மொத்தம் இதுல ஒரு மூணு, அதுல ரெண்டே முக்கால் ஆண்டுகள், கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் வருடத்திற்கு நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பில்லை. ஆகா, கடவுளை போன்று உணர்த்தினீர்கள் ஐயா. நான் எத்தனையோ நிகழ்ச்சியில நிறைய பேருடைய நிகழ்ச்சி தொகுப்பை பார்த்திருக்கிறேன். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியும் பத்து கூடிய கர்மாதிபதியும் சொல்லிட்டு நிறைய பேர் தொழில், என்னுடைய ஃப்ரெண்டு கூட நான் பிறந்த லக்னத்துல தான் பிறந்தார், நான் பிறந்த வருடத்துல தான் பிறந்திருக்கிறாரு. ஆனா தொழில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏகப்பட்ட லாஸ் புக் பண்ணிருக்காரு. அதனாலதான் Barani Balraj உடைய அவருடைய சாருடைய நிகழ்ச்சி பார்த்தோன்னா இன்னைக்கு நிச்சயமா மாற மாட்டேன். என்ன மேல் அதிகாரிகள் ரெண்டு அடிச்சாலும் உதைச்சாலும் இந்த அஞ்சே முக்கால் ஆண்டுகள் பொறுமை காத்து அதன் மூலயமா நான் அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் உங்ககிட்ட கேள்வி. அப்போ
நிச்சயமா சார். பொதுவாகவே திருமணத்திற்கு பிறகு பிரிவினை அப்படிங்கறத இரண்டு விதமா நம்ம எடுத்துக்கலாம் சார். ஒண்ணு வந்து அவங்க அயல் நாட்டுக்கு கடல் கடந்து போறாங்க, பொருள் ஈட்டி வராங்க, சுப சுபமா அதை நம்ம வச்சுப்போம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா டைவர்ஸ் வருது இல்லைங்களா? இது இரண்டையும் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும் போதே முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியுமா, தடுக்கவும் முடியுமா?
அது நிறைய இந்த மாதிரி வகையில் இருக்கிறவங்களையும் தடுத்து நிறைய பேர் பண்ணாமல் இருக்கிறவங்களையும் நான் பார்க்குறேன்னா நான் தடுக்கலம்மா. அங்கே அவர்களுக்கு கணவனும் மனைவியும் திருமணம் பண்ணி அவர்கள் சுகமாக வாழணும், தாம்பத்திய சுகத்திலிருந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்பது விதிப்பயன் இருந்தால் நான் ஊட்டவும் முடியாது, உணர்த்தவும் முடியாதம்மா. நிலை அங்கே சாதகமாக இருக்கணுமா அவர்கள் ஜாதகத்தில். அதாம்மா சட்டியில் இருந்தா தானம்மா ஆப்பையில் வரும்னு சொல்லுவதை போல சட்டியே இல்லைன்னா எங்கம்மா ஆப்பையில் வரும்? நேற்றைய தினம் பாருங்கள், மேலை நாட்டுக்கு அலைபேசியில் தொடர்பு கண்டு யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அன்பருக்கு ஜாதகம் பார்க்கிறேன். நேற்று இரவு பத்தரை மணி இருக்கும். அந்த தம்பி இடத்தில் ஜாதகத்தை தன்னுடைய மனைவி கேள்வி கேட்கிறார். அவர் அக்கௌண்ட்ல போட்டுட்டு மனைவி எங்க இருக்கிறார் என்றால் பெங்களூர்ல இருக்கிறாங்க. அப்போ கணவருடைய ஜாதகத்தை என் மனைவி இடத்துல சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த டைம் வந்து சிறப்பாக அந்த அமைப்பு வேலை நிமித்தமாக பேச முடியலையே, என் மனைவி உங்களுக்கு அழைப்பாங்கன்ட்டு அப்போ பெங்களூர்லேருந்து மனைவி அழைக்கிறாங்க. அவர் பிறந்திருப்பது பாருங்கள், கணவர் ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறார். இதே ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரன் நீசம் பெற்றதனால தோஷம்னு சொல்ல முடியாது. அங்க கூடக்கூடிய கோள்களை வைத்துத்தான் உயர்வு தாழ்வெல்லாம். அந்த சந்திரன் சனியோடு கூடியிருந்ததம்மா. அப்போ ஒரு ஜாதகத்திற்கு ஏழாம் பாவத்தில் இப்படி ஒரு மைனஸான பிளானட் அமர்ந்தது தோஷம். எதனால தோஷம்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஏழு குடையும் ரெண்டுல செவ்வாய் புதனோட கூடியிருக்கு. லக்னகேந்திரத்தில் சூரியன் சித்திரை வைகாசி மாசம் பிறந்திருக்கிறார். அந்த அன்பர் சுக்கிரனும் லக்னகேந்திரத்திலே அஸ்தமமான நிலையில இருந்தது. சூரியனுடைய கூடக்கூடிய மூணு டிகிரியில இருந்தது அஸ்தமன நிலை.
அப்போ உடலாதிபதி என்று சொல்லக்கூடியவனே சந்திரன். உடல் காரகனாகவே ரிஷப லக்னத்திற்கு ரெண்டு பிளானட்டும் பாத்தீங்கன்னா ஒரே பிளானட் இந்த சந்திரனா வரும் இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு. இந்த சந்திரன் சனியோட கூடியிருக்கிறது. அப்போ அந்த சனி பாருங்கள், போக சுகத்துக்கு போக தாம்பத்திய ஸ்தானத்திற்கு அஷ்டமாதிபதியா வருவான். லக்னத்திற்கு சுக பாக்கிய கர்மாதிபதியாகவும் தர்ம கர்மாதிபதியாகவும் அந்த சனி சந்திரனோட கூடப்பட்ட போது இந்த மூணாம் இடத்தை நம்ம பர்டிகுலரா பார்க்கணும். அந்த மூணாம் இடத்துக்கு அஷ்டம மாரகாதிபதியாகவும் அந்த இடத்துல மறுமாரகாதிபதி யாருன்னா மூணாம் இடத்திற்கு மாரகாதிபதினா அந்த சூரியனை சொல்லலாம். அந்த சூரியனும் அந்த சந்திரனை பார்க்கிறது, சனியும் அந்த சந்திரனோட கூடி இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு திருமணம் ஆயிருந்தால் ஒன்று பிரிவினை ஏற்படும், பிடிக்காம டைவர்ஸ் ஆகிறது ஒரு வகை. இல்ல கணவன் மனைவி பிடிச்சிட்டு இருந்துட்டாவே மேலை நாட்டுல அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைச்சிடும். கல்யாணம் ஆன தருணத்துல இவரு அது வரலும் சாதாரணமா இந்தியால இருப்பார். டக்குன்னு ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரியணுங்கிறது நிலை அங்க வெளியூர்லயோ அல்லது மேலை நாட்டிலேயோ பணிபுரியணும். அப்போ அந்த இடம் தான் காரணம். என்னம்மா கல்யாணம் ஆகி எவ்வளவு நாளமா ஆகுது? ஐயா ஒரு வருஷம் நாலு மாசம் ஆகுதுங்க. அப்ப ஒரு வருஷம் நாலு மாசம் உங்க கணவருக்கு உடனே வேலை கிடைச்சிருக்குமே? ஆமா சார், உடனே ஒரே மாசத்துல வேலை கிடைச்சு. அது முன்னாடி எங்க கணவர் இங்கதான் இருந்தார். அப்ப ஏன் அப்படின்னு கேட்டா இவங்களுக்கு தான் இந்த தாம்பத்திய சுகங்கிறது அற்பமாயிடுச்சே. இந்த பெண்ணுன்னு இல்லம்மா, எந்த பெண்ணை இவர் கட்டினாலும் இவருக்கு இந்த மாதிரி தான். அதை சார்ந்துதான் அந்த பெண் அமைவாள். அப்போ உங்க கணவர் வந்து மேலை நாட்டுல இப்ப இருக்கிறாருமா, வேலையில போயிட்டு இருக்காரு, வேலையில நல்லா போயிட்டு இருக்கிறாரு. காரணம் என்ன, ரெண்டு பேரும் மனம் கலங்கியே வாழ்க்கை நடத்தணுமா. ஒண்ணு பிரியறது மொத்தமா ஒண்ணு பிரிஞ்சு துன்பமுற்று பாசத்தோட நேசத்தோட அலைபேசியில தொடர்பு கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவுகளும் நீங்க போன் மூலயமா பேசிட்டே இருக்கீங்க, என் கணவர் வருவாரா, இங்க வந்து வேலை கிடைக்குமா? நிச்சயமா உங்க கணவர் அங்க வேலையை விட்டுட்டு உங்க அருகாமையில நீங்க இருந்துட்டீங்கன்னா நிச்சயமா வேலை போயிடும். இங்க வந்தா வேலை அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. சப்போஸ் நீங்க இங்க இருந்துட்டு மேலை நாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், மனைவி பொங்கி போட்டு நல்ல சாதங்கள் தினமும் வந்து கணவனும் மனைவியும் ஒருமித்து இருந்து சாப்பிட்டாங்கன்னா நிச்சயமா அங்கேயும் வேலை போயிடும். அப்போ இவர்களுக்கு எந்த வகையில மைனஸ்? பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். அப்போ லக்னத்திற்கு பத்தாவது இடம்ன்றது எதுன்னு கேட்டா அந்த கும்பமனை. கும்பமனத்துக்கு ஆறாம் இடங்கிறது குற்றவியல் ஸ்தானம். அப்போ ஆறு குடையவன் பத்து குடையவன் கூடும்போது இந்த குடும்பங்கிறது கீழே கிட்ட இருக்காது. ஏன் அப்படின்னா போகஸ்தானம், இந்த இரண்டு திருமணத்திற்கு பிறகு இரண்டு உடல்களும் பின்னப்பட்டு போகம் தரித்து இல்லறத்தில் நல்லறம் பேணி அழகான மழலை செல்வங்கள் பூக்க வேண்டியதுதான கடமை. அதுதானே ஒரு அமைப்பு, ஒரு பிராப்தமே. ஆனா இந்த பிராப்தம்ங்கிறது இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன் கிடைக்காது?
இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா சார்?
Not solution. இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. இன்னும் பதினாறு ஆண்டுகளுக்கு நீங்க இப்படித்தாமா இருக்கணும். என்ன சார் இப்படி சொல்றீங்களே, நான் என் கணவர் வந்து மேலை நாட்டுல இருக்கிறாரு, ஏதோ நாலு காசு பணம் இருக்குது, அதை விட்டுட்டு நீங்க வந்துருங்க, வந்தோடனே நம்ம பிசினஸ் பண்ணி இங்க ரெண்டு பேரும் நீங்கள் நானும் பிழைச்சிக்கலாம், பெங்களூரே வந்துருங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுட்டு உங்கள்கிட்ட நிச்சயமாக உங்க கணவர் இங்க வருவாரு, நல்ல வேலையும் சொல்லுவீங்க, லட்சக்கணக்கில் முதல் போட்டு பிசினஸ் பண்ணுவீங்க. பிசினஸ் பண்ணி பட்ட நாமமாகி ஒரு வருஷம் ரெண்டு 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 வருஷம் அப்படின்னு பார்த்துட்டு, ஏங்க வேண்டாங்க நீங்க போய் முடிச்சிடுறோமா, நீங்க போங்க மறுபடியும் வேலைக்கே போங்க அப்படின்னு கேட்டா அவங்க மறுபடியும் வேலைக்கு போவாங்க. சப்போஸ் இங்க இருந்து மனைவி அங்க கூட்டு போய் சிட் பண்றான்னு வச்சுங்களேன், ஒரு வேலை கிடைச்சு ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே அங்க போனா அவருக்கு வேலை போயிடும். அப்போ இவர் கணவனும் மனைவியும் ஒருமித்தே இங்க இருக்க முடியாது. இதைத்தான் நான் பொருத்தத்துல பார்க்கும்போது இந்த குரு மாறுது, இந்த ரிஷப ராசியை குரு பார்க்குது, இல்ல கன்னி ராசியை குரு பார்க்குது, இல்ல இந்த மிதுன ராசியை குரு பார்க்கறதுன்னு பார்க்காம கட்ட ரீதியான அமைப்பு ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் கூட பார்க்க கூடாது. ஸ்தானத்துக்கு ஸ்தானம் நம்ம பார்க்கணும். ஒருத்தர் திருமண பலம் இருக்குன்னு வர்றாங்க, சார் என்னன்னா இதை விட்டுட்டா திருமண பாக்கியம் நடக்காது, என்ன சார் ரிஷப விருச்சக ராசிக்கு ஏழரை சனி நடக்குதுங்கிறாங்களே, இது அதுக்கு அடுத்தது குரு மாறிட்டா நல்ல இடத்துக்கு வந்துடும், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இங்க அடித்தளம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் ஒன்பது கோள்களுடைய அமைப்பு தாயினுடைய பிறப்பு அமைப்புல இருந்து அடைபட்டு வெளியே வெளியே ரிலீஸ் ஆகும் போது ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள், திதி, கரணம், அஷ்டவர்க்க பரல்ல இருந்து பிக்ஸ் பண்ணி ரப்பர் ஸ்டாம்ப் குத்தி தான் வெளியே அனுப்புறார். அப்ப இங்க இல்லாத ஒன்று அங்க வருமா? அதாவது அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்று சொல்லுவாங்களே, இதைத்தானமா ஒரு ஜாதகத்துல பொருத்தத்தை பார்க்கும்போது போக சுகம் கிடைக்குமா? கணவனும் மனைவி அந்யோன்யமா இருப்பாங்க, இரண்டு உடல்கள் அவர்களுக்கு போகம் தரிக்கும், ஒரே வீட்டுல இருப்பாங்க, படுக்க வேறையா இருக்கும்.
சார், நம்முடைய ஜாதக கட்டங்களை இயக்குபவர்கள் யார் சார்?
கிரகங்களே
கிரகங்கள். ஓகே சார், அந்த கிரகங்களுக்கு உரித்தான ஆலயங்கள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் வந்து அமைச்சிருக்காங்க. அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னாக்க கிரகத்தின் கதிர்வீச்சு அதிகமாக வந்து எந்த இடத்துல விழுதோ அதை கரெக்டா பாயிண்ட் பண்ணி இந்த கோவில் அமைச்சிருக்காங்க இல்லைங்களா? இப்ப என்னுடைய ஜாதகத்துல ஏதோ ஒரு கிரகத்தின் வலிமை நீச்சமா இருக்கு, அது அவ்வளவு நெகட்டிவா இருக்கு அப்படின்னாக்க நான் அந்த ஆலயத்திற்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் அர்ச்சனை, அபிஷேகம், அங்க பிரதட்சணம் அதை பத்தி நான் பேசவே இல்லை சார். ஜஸ்ட் அந்த இடத்துக்கு போய் நான் உட்காரும் போது என்னுடைய பாடி வந்து மேக்னெட், எப்படி நம்ம மொபைல்ல வந்து சார்ஜ் கம்மியாயிடுச்சுன்னா பேட்டரி போடுறோமோ அந்த மாதிரி என்னுடைய பாடி வந்து சார்ஜ் ஏத்திக்காதா?
அம்மா, ஆலயங்களுக்கு போய் அதன் மூலயமா இறைவன் மூலயமா பிராப்தங்கள் கிடைக்கணும்னு பாக்கியங்கள் அந்த ஜாதகத்தில் பிறக்கும் போது மண்டி கிடந்தாலே ஒழிய, நீங்க தான் அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, பேட்டரி அவுட் ஆயிடுச்சு, அந்த பேட்டரியை போய் அங்க கோயிலில் போய் சார்ஜ் பண்ணிக்கலாமா? மன திருப்திக்காக நீங்க போகலம்மா, அந்த கோயிலுக்கு போகக்கூடிய எண்ணங்களையும் அறிவையும் செயல்பாடையும் ஊட்டக்கூடியது பிளானட் தான். அதனாலதான் அந்த இடத்துக்கு இப்ப நீங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகி அதை பத்தி கேட்கணுங்கிற எண்ண இலையை கொடுக்கக்கூடியதும் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு மூலயமா தான். நானும் இதற்கு பதில் உரை கொடுப்பதும் இதே கதிர்வீச்சு மூலயமா தான். ஒரு அன்பர் கோயிலுக்கே போகாதவர், ஆனால் இந்த தருணத்தில் போக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. அவர் போகவில்லை என்றால் அவருடைய சொந்த சகோதரனுக்கு நிச்சய தாம்பூலம் துரைக்கக்கூடியது சிவனாலயம்.
சிவனுடைய ஆலயத்தில் அவர் போக மாட்டேன், நான் கோயிலுக்கு போகவில்லை, நானே வைத்துக் கொள்ளுங்களேன், என்னையே தான் நான் சொல்லுகிறேன். சரி, இந்த தருணத்துல நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு நிறைவா உட்கார்ந்துருக்கேன். நான் போவேன், எப்ப போவேன்னு ஒரு கால்குலேஷன் எனக்கு தெரியும். அந்த நிலையை அங்கு உணர்த்தும். என்னுடைய சொந்த சகோதரருக்கு தானம்மா, வேற யாரும் இல்லம்மா, பொய் பேசவே நான் விரும்பல. சிவாலயம் கோயில்ல பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஈஸ்வரன் சன்னிதானத்துல பெண்ணை பார்ப்பதற்காக அழைத்து போகிறோம் என்னுடைய சகோதரனை. என்னை அழைக்கிறார்கள். எந்த கோயில்? சிவன் கோயில். ஆஹா, நான் கணக்கு போட்டிருக்கேன், போகணும்னு விதி. அந்த கோயிலுக்கு சூரியனுடைய அம்சம் என் ஜாதகத்தில் நடந்தது. அங்க போகும்போது ஜீவ சமாதியினுடைய ஒரு அம்சம் அங்க இருக்கு. எனக்கு தெரியவே இல்லை. நான் ஜீவ சமாதி கோயிலுக்கு போகணுன்றது நிலை இங்க இல்ல, கட்டத்துல இருக்கு. நான் போக மாட்டேன்னு வாலண்டியரா உட்காந்துருக்கிறேன். சரின்னு யதார்த்தமா அந்த கோயிலுக்கு போயிட்டு நிச்சய தாம்பூலத்தெல்லாம் பேசி முடிச்சுட்டு யதார்த்தமா இப்போ ஒரு சன்னிதானத்துல போய் உட்காந்துருக்கேன். எனக்கு அங்க இருக்குதுன்னே தெரியல. போய் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்ட்ரைக்க, என்னப்பா ரொம்ப நிசாப்தமா இருக்கே, இது எந்த கோயில்னு பார்த்தா கருவூரார். எங்க கரூர்ல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயில் சன்னிதானத்துல வாசல்ல போய் உட்காந்துருக்கோம்மா. அப்போ கிரகத்தினுடைய நிலைப்பாடுகள், என்னுடைய ஜாதகத்தில் சனி நீசதாரையில் நவாம்சத்தில் அமர்ந்திருந்தது, குருவால் பார்க்கப்பட்டது. அப்போ அந்த சூரியனையும் குரு பார்க்கிறது. ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்களா அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தது. வியந்து பார்க்கிறேன். அப்போ நிலைகள் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் நீங்க பார்த்து கோயிலுக்கு போறது, நாம் பார்த்து போறதெல்லாம் இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஜாதகத்தில் என்னுடைய நிலையை, நான் சென்னையில ஒரு இடத்துல வந்து என்னுடைய நண்பர் ஜோதிட அன்பரை சந்திக்க வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய ஜாதகத்தில் கேதுனுடைய அம்சம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எனக்கு வாசனை திரவியம் வர வேண்டும் என்பது விதி. என்னுடைய லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்திலே கேது வீற்றிருக்கிறது. நடைமுறையில் சுக்கிர திசையில் கேது புத்தி, கேது ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுய நட்சத்திரத்திலே லக்னத்திற்கு கன்னியா லக்னத்திற்கு பனிரெண்டில். அப்ப போயிருக்கேன். சரி, நான் கோயிலுக்கு போக மாட்டேன், விநாயகர் கோயிலுக்கு போகணும், விநாயகர் சிலை எனக்கு கிஃப்டா வரணும், வாசனை திரவியங்கள் எனக்கு கிஃப்டா வரணும். சரி, நான் கோயிலுக்கு போக மாட்டேன், சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்றேன். என்னுடைய நண்பரை சந்திக்க போறோமா, அந்த நண்பர் என்னிடத்துல பேசிட்டு மாலை பொழுதும் உரையாடி விட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பரணி சார், நான் ஒரு இடத்துக்கு போக முடியாது, என்னுடைய தகப்பனார் அவர் இறந்து கிட்டத்தட்ட மூணு மாசம் கூட ஆகல, நான் ஒரு இடத்துக்கு போக சொல்றேன், ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க ஆசீர்வதிக்கணும் அப்படின்ற. சரி ரைட்டு ஓகேன்னு இவரும் அவருக்கு டூ வீலர்ல தான் நானும் அவரும் போறோம். கோயிலுக்கு முன்னாடி இறங்கிற வியந்து பார்க்கிறேன். அங்க வீரபத்திரம் கோயில் தெருவுன்னு சொல்றாரு. அங்க உள்ள பாக்குறேன் விநாயகருடைய கோயில் அம்மா. வியந்தேன், ஆஹா நம்ம என்னதான் இருந்தாலும் அங்க கொண்டு போய் சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரின்ட்டு அவரு என்ன நிறுத்திட்டு உள்ள போறார். என்னுடைய பேருக்கு எனக்கு முன்னாடியே என்னுடைய நண்பர் வராருன்னு Barani Balraj என்ற பெயருக்கு அர்ச்சனைக்கு கொடுத்திருக்கிறாருமா. முதல் அர்ச்சனை எனக்கு தான் நடக்குது. அந்த குழந்தைக்கு கல்யாண பாக்கியம் நடக்கணுமா, ஆசீர்வாதம் பண்றதுக்கு எனக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை அதற்குண்டான காணிக்க வாசனை திரவியங்கள் வைத்து விநாயகருடைய சிலையும் கிஃப்ட்டுமா அந்த இடத்துல.
எப்படி பாருங்கள், என்னுடைய பேருக்கு அர்ச்சனை நடக்குது. இதையெல்லாம் விதி பயன்.
நிச்சயமா சார்,
அதனால நீங்க பார்த்து போறதோ நான் பார்த்து கோயிலுக்கு போனா நடக்காதுங்கிறதுக்கு நிறைய உதாரணத்தை நான் முன் வைக்கலாம். போய் கோயிலுக்கு போய் இந்த ஜாதகத்துக்கு நடக்கணும்ன்றது அந்த அம்சம் நிச்சயமாக அவர் ஜாதகத்தில் இருந்தால், முடித்து விடுகிறேன் அம்மா ஒரே நிமிடத்தில். அந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, மிதுன லக்னத்துல ஒரு பெண்மணி பிறந்திருக்கிறாங்க. அப்போ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு, இந்த சூரியன் இருக்குமா. அதை பொன்னவன் லக்ன கேந்திரத்திலிருந்து நேரடியா அந்த யார் அந்த மன்னவனை பார்க்கிறான். மன்னவன்னா சூரியனை சொல்றேன், பொன்னவன்னா குரு. அந்த குரு அந்த சூரியனை பார்க்கும்போது சூரியன் பாருங்களேன் பூரட்டாதி நட்சத்திரத்துல வீட்டிருக்கிறது. இந்த குரு சுய நட்சத்திரத்துல வீட்டிலிருந்து நேரடியான பார்வை. அப்ப பார்க்கும்போது அதே இடத்துல சந்திரனும் அந்த பெண்மணிக்கு வீட்டிருந்தது. நடைமுறையில் திசை வரும் காலத்துல அவர்கள் என்னம்மா நீங்க என்ன சிவபக்தியா, சிவன் கோயிலுக்கு போனதுல இருந்து சிவன் வாரி வாரி வழங்குகிறாரா? அம்மா சார், நான் கோயிலுக்கே போகாம இருந்தேன் சார், அந்த சூரிய திசை வந்து முடிச்சிட்டம்மா, சூரிய திசை வந்தது போனேன் சார், எனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கொட்டி செய்யா நிறைந்த அமைப்புனா அவர்களுக்கு அந்த பிராப்த கர்மாங்கிறது பிறப்பில் எழுதப்பட்டிருக்கிறது. சிவன் கோயிலுக்கு இவர்கள் போகணும்னா குரு சூரியனை பார்த்து அந்த சந்திரனும் நல்ல அமைந்த செவ்வாய் அமர்ந்த இவர்களுடைய சிவபக்தை. இவர்களுக்கு கோயிலுக்கு போனாலும் சரி கோயிலுக்கு போகலாம், சிவனை வீட்டுல வச்சு வழிபட்டாலும் சகல ஐஸ்வர்யங்களும் கூட்டம். சிவனை வழிபடுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லம்மா. எல்லோருக்கும் எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைக்காது. சூரியனை குரு பார்த்திட்ட ஜாதங்கள் சிவன் கோயில் போய் மண்டியிட்டு தருகி உருகி கேட்டால் நிச்சயமாக அந்த சிவனுடைய அருள் அவர்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். தெய்வம் நான் இல்லை என்று எந்த வகையிலும் சொல்லவில்லைமா. அவர்கள் இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலேயே கிடையாது. நிறைய சொல்ல துடிக்கிறேன். நாம் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கும். மீண்டும் ஆலயங்களை பற்றி அடுத்த வாரத்தில் சொல்லுகிறேன். என்னை சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரமும் சென்னையில செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னையில் அலுவலகத்துல சந்திக்கலாம். நெற்குன்றத்துல தானுங்க என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் என்னை கரூர்லையும் சந்திக்க வேண்டும் என்றால் அங்கு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த யூடியூப் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறிய கூட என்னுடைய YouTube astro Barani Balraj YouTube இருக்குங்க. நிறைய இப்போ பாருங்க, ஒவ்வொரு வாரம் சொன்ன மேசராசி ரிஷப லக்னம்னு சொல்றதை விட அடுத்தடுத்து என்னுடைய சொந்த அந்த அமைப்புல போட்டு நிறைய பேர்களுக்கு நிகழ்ச்சி புதியதாக பூத்தலாம் என்று இருக்கிறோம். என்னை மறந்தாலும் மறந்து விடுங்கள் அன்பர்களே, என்னுடைய YouTube astro Barani Balraj YouTube மறந்து விடார்கள். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க சொல்றதை கேட்கும் போது ஒரு நாள் போதுமா, இன்றொரு